அமுத துளிகள். தலைப்பு: தீக்ஷையின் நோக்கம். வழங்கியவர் தவத்திரு ராதாநாத் சுவாமி மகாராஜ். நாரத முனிவருக்கு எண்ணற்ற சீடர்கள் இருந்தனர். அவர்களில் சிலர் மிகவும் பிரபலமான பிரகலாத், துருவா, வால்மீகி, மிருகாரி போன்றவர்கள். வால்மீகியும் மிருகாரியும் கொலையாளிகள், கொள்ளையர்கள், வேட்டைக்காரர்கள். அவர்களிடம் எத்தகைய மாற்றம்! அவர்களின் மனநிலை சுரண்டுவது, மற்றவர்களை தங்கள் சொந்த நலனுக்காக சுரண்டுவது. ஆனால் பரம்பரா மூலம் நாரத முனியிடமிருந்து அவர்கள் உண்மையை கேட்டதால் மாற்றமடைந்தனர். அவர்களின் குணம் எப்படி மாறியது? வால்மீகி முனி மிகவும் மென்மையாக ஆனார். அவர் சித்திரக்கூட்டில் வசித்து வந்தார். ராமரும் சீதாவும் லட்சுமணனுடன் காட்டுக்குள் அனுப்பப்பட்ட போது அவர்கள் செய்த முதல் விஷயம் வால்மீகி முனியின் ஆசிரமத்திற்கு சென்று அவரை வணங்கியதுதான். அவர் மிகவும் மென்மையானவர், தாழ்மையானவர், கற்றவர், வெறுமனே மற்றவர்களின் நலனுக்காக வாழ்ந்தார். விலங்குகளை துன்புறுத்தி மகிழ்ச்சி அடைபவர் மிருகாரி. இது அறியாமை குணத்திற்கான புலனின்பம். அதிகாரத்துடன் மற்றவர்களை கட்டுப்படுத்த நினைப்பது அசுர இயல்பு. நாம் பல வழிகளில் கடவுளாக இருக்க விரும்புகிறோம். மனதளவிலும் உடல் ரீதியாகவும் மற்றவர்களை துன்பப்பட வைக்கும் போக்கு பலரிடம் உள்ளது. ஆனால் நாரத முனியிடமிருந்து புனித நாமத்தை பெற்றதால் மிருகாரி மிகவும் மென்மையாகவும் கனிவாகவும் மரியாதைக்குரியவராகவும் ஆனார். அவர் ஒரு எறும்புக்கு கூட சிறிதளவு மன அல்லது உடல் ரீதியான தீங்கு ஏற்படுத்த மாட்டார். கடவுள் பூச்சிகளுக்கு கொடுத்த உரிமைகள், மகிழ்ச்சி மற்றும் சுதந்திரத்தை மதித்து தனது வழியிலிருந்து வெளியேறி வேறு வழிக்கு மாறவும் தய அவர் தயாராக இருந்தார். இதுதான் மாற்றம். இதுதான் தீக்ஷையின் நோக்கம். மாற்றம் நம் வாழ்க்கையின் மாற்றம். நாம் எப்படி வாழ்கிறோம், நாம் எதை விரும்புகிறோம் என்பதில் மாற்றம். நம் இதயத்தில் மாற்றம். பௌதிகத்திலிருந்து ஆன்மீகம், அனுபவிக்கும் ஆசையிலிருந்து சேவை செய்யும் விருப்பம், இதுவே மாற்றம். ஸ்ரீல பிரபுபாதா இதையெல்லாம் முக்கியமானதாக கருதினார். ஸ்ரீல பிரபுபாதர் குணத்தை வலியுறுத்துகிறார். எல்லா உயர்ந்த விஷயங்களையும் தத்துவத்தையும் ஆன்மீக விஷயங்களையும் உணர்வின் மிக உயர்ந்த பகுதிகளையும் நாம் பேசலாம். ஆனால் பிரபுபாதர் நல்ல குணம் இல்லாமல் தத்துவத்தை மட்டும் பேசுபவர்கள் மிக குறைந்த மதிப்பை கொண்டுள்ளனர் என்றார்.
சில செய்தித்தாள் நிருபர்கள் பிரபுபாதரிடம் உங்கள் சீடர்களை நாங்கள் எப்படி தெரிந்து கொள்வது என்று கேட்டார்கள். அதற்கு பிரபுபாதர், அவர்கள் அனைத்து நற்பண்புகளும் கொண்டவர்கள் என்றார். இதுதான் பிரபுபாதரின் பதில். அவர் இந்த மக்கள் புரிந்து கொள்ளும்படி பௌதீக அர்த்தத்தில் மட்டுமல்ல, ஆனால் அதற்கு அப்பால் மிருகாரி எப்படிப்பட்ட நற்பண்புகளை கொண்டிருந்தார். இந்த இதன் அர்த்தத்தின் சாராம்சம் உண்மையில் என்னவென்றால், திருநாத் அபி சுனீச்சேன தரோரிவ சகிஷ்ணுனா அமானின மானதேன கீர்த்தனீய சதாஹரி. புல் போன்ற பணிவு. இது உண்மையில் என்ன அர்த்தம் என்பதை பற்றி நாம் உண்மையுடன் சிந்திக்க வேண்டும். நாம் அதை பற்றி பேசுகிறோம், அதை பற்றி கேள்விப்படுகிறோம், இந்த கொள்கையை நம் வாழ்க்கையில் எவ்வாறு பயன்படுத்துவது என்பது பற்றி சிந்திக்கிறோம். புல்லை போல தாழ்மையுடன் இருக்க விரும்புகிறோம். ஆனால் யாராவது நமக்கு சிறு தொந்தரவு கொடுத்தாலும் நாம் மிகவும் சஞ்சலமடைகிறோம். கிருஷ்ணர் உங்களை சோதிப்பார். மேலும் அவர் உள்ளிருந்து பார்த்து கொண்டிருக்கிறார். மரம் போன்ற சகிப்புத்தன்மை, மற்றவர்களுக்கு எல்லா மரியாதையும் அளிக்க ஆர்வமாக இருப்பது, பதிலுக்கு எதையும் எதிர்பார்க்கக்கூடாது. இந்த உணர்வோடு புனித நாமத்தை தொடர்ந்து உச்சரிக்க வேண்டும். ஹரே கிருஷ்ணா.